ஸ்ரீ குருபியுணமக அனைவருக்கும் நமஸ்காரம் பங்குனி மாதத்தில் வரும் தேய்பிரே அஷ்டமி திரையாஷ்டமி என்று சொல்வர் இந்த திரும்ப சிவபெருமான் தினத்தில்தான் எரித்ததாகவும் கருதப்படுகிறது மேலும் இந்த திரையம்பகாஷ்டமியில் பைரவரை வழிபடுவதால் திருமண தடை விலகும் யமபயம் நீங்கி ஆயுள் விருத்தி ஏற்படும் குழந்தை பெறு வேண்டி காத்திருப்போர் இந்த தினத்தில் அன்னதானம் செய்வதால் விரைவில் அவர்களுக்கு சந்தான பிராப்தி உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது இந்த அஷ்டமி அஷ்டகாவுடன் இணைந்து வருகிறது முன்னோரையும் வணங்க வேண்டிய நாள் இது அதனால் நாம் இந்த தினத்தில் பிதூர்தோஷம் போக்கும் பஞ்ச பைரவர் பற்றி அறிந்து கொண்டு பஞ்ச பைரவர் மந்திரம் மேலும் மிகவும் அரிதானதும் சக்தி வாய்ந்ததும் பிரச்சனைகளை துரத்தக்கூடியதுமான ஸ்ரீ பைரவ ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து பலன் பெறுவோம் அஷ்டமி அஷ்டகாவுடன் இணைந்த தினத்தின் சிறப்பை நாம் முன்னமேயே ஒரு பதிவில் பார்த்துள்ளோம் மார்கழி மாதம் மாசி பல்குண மாதம் எனும் பங்குனி மாதம் பௌஷ மாச கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி இந்த நான்கு கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி அஷ்டகா என்று பெயர் முன்தினம் அதாவது இன்று நாளை பூர்வ அஷ்டகா நாளை இதற்கு இந்த நாளும் சேர்த்து என்று பெயர் இது பித்ரு வழிபாடு செய்ய வேண்டிய நாள் சண்ணவதி வரும் இது மகாலயத்தில் வரும்போது மத்தியாஷ்டமி என்கிறோம் அதற்கு சமமானது இந்த தினம் நம் முன்னோர்களாலேயே நம் உடல் உருவானது பித்ருக்கள் கடவுளுக்கு சமமானவர்கள் அவர்களை நாம் மனதால் வணங்கி இந்த தினத்தில் பசுவுக்கு புல் பிராமணர்களுக்கு ஜல கும்பம் ஜலபாத்திரம் தானம் செய்து தில தர்ப்பணம் செய்வதால் பித்ருக்கள் மகிழ்ந்து நம்மை ஆசிர்வதிப்பார்கள் அதனால் சந்ததி சிறக்கும் குடும்பத்தில் க்ஷேமம் உண்டாகும் பித்ருதோஷம் நீங்கும் பைரவர் என்றால் பயத்தை நீக்குபவர் எவர் ஒருவர் இந்த தேய்பிரே அஷ்டமியில் பைரவரை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள் கடன் தொல்லை தீரும் எதிர்ப்புகள் அகலும் அவர்களை தீய சக்திகள் அண்டாது இந்த தினத்தில் பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் நீங்கும் இழந்த செல்வங்களை மீண்டும் பெறவும் செய்யும் தொழில் வளர்ச்சி காணவும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவவும் செல்வ செழிப்போடு வாழவும் தேய்பிரே அஷ்டமி என்று பைரவ வழிபாடு செய்வது அவசியம் இப்போ நாம் பித்தர் தோஷத்தை நிவர்த்தி செய்யும் பஞ்ச பைரவர்கள் பற்றி பார்க்கலாம் சிலர் எவ்வளவுதான் முயற்சியுடையவர்களாக இருந்தாலும் திறமையானவர்களாக இருந்தாலும் சரியான வாய்ப்புகள் அமையாமல் முன்னேற்றம் ஏற்படாமல் இருப்பார் அப்படிப்பட்டவர்கள் சென்று வணங்க வேண்டிய சிறப்பான ஸ்தலம் தான் இந்த பித்திருதோஷம் நிற்கும் பைரவ ஸ்தலம் இது எங்குள்ளது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஆவூர் திருத்தலம் இங்கு பசுபதீஸ்வர் ஆலயம் அமைந்துள்ளது இங்கு ஷிபருமான் பசுபதீஸ்வர் என்ற திருநாமத்துடனும் அம்பாள் பங்கஜவல்லி என்ற திருநாமத்துடனும் அருள் பாலித்து வருகிறார் ார்கள் வசிஷ்ட முனிவரால் சாபம் பெற்ற காமதேனு என்ற தேவலோக பசு பூமிக்கு வந்து இறைவனை பூஜித்து சாப விமோச்சனம் பெற்ற இடம் இந்த திருத்தலம் எனவேதான் இந்த தலம் ஆ என்று அழைக்கப்படுகிறது ஆ என்பது பசுவை குறிக்கும் இந்த கோவிலின் முக்கிய சிறப்பம்சம் பஞ்ச பைரவ மூர்த்திகள் ஐந்து பைரவர்கள் ஒரே பீட்டத்தில் வீட்டிருக்கிறார்கள் இவர்களை இந்த தேவிரை அஷ்டமி தினத்தில் வழிபாடு செய்வதால் அனைத்து துன்பங்களும் நீங்கும் இந்த கோவிலில் மங்களாம்பிகை அம்மனை பிரதிஷ்டை செய்யும் போது கோமத்தில் பஞ்ச பைரவர்கள் வெளிப்பட்டனர் அவர்களையும் பிரதிஷ்டை செய்து ஆராதனை செய்தால் பித்து சாபம் நீங்கப்பெறும் என்று அசரீதி ஒழித்துள்ளது அதன்படியே பஞ்சபைரவர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டனர் இந்த பஞ்சபைரோரும் மகா மண்டபத்தில் மேற்கு நோக்கி நான்கு பைரவ மூர்த்திகளும் வடக்கு நோக்கி ஒரு பைரவ மூர்த்தியுமாக ஐந்து பைரவர்கள் அசிதாங்க பைரவர் குரு பைரவர் சண்ட பைரவர் கால பைரவர் உண்மத்த பைரவர் எனப்படுவர் பஞ்ச பைரவர்களை வழிபட்டதன் மூலம் தசரத் மன்னனின் பித்ருசாபம் விலகியது எனவே இந்த தலம் பித்ருசாப நிவர்த்தி தலமாக விளங்குகின்றது பித்தூர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்கள் இந்த பஞ்சபைரவர்களை வழிபாடு செய்து வந்தால் உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது சிலர் நிறைய

ስውለንም <coughs> கத்தியும் சவுக்கு கயிறும் தண்டமும் கைகளில் கொண்டவரும் ஆதி மூலமானவரும் சாம்பல் பூசிய கரிய திருமேனி கொண்டவரும் தேவர்களும் முதன்மையானவரும் அழிவில்லாதவரும் நோய் போன்ற துன்பங்களுக்கு சிறந்த தாண்டவங்களை விரும்பி ஆடுபவருமாகிய எமையாளும் பஞ்சபைரவரை போற்றுகிறேன் இன்னொரு முறை சொல்லலாம் சூளமும் கத்தியும் சவுக்கு கயிறும் தண்டமும் கைகளில் கொண்டவரும் ஆதி மூலமானவரும் சாம்பல் பூசிய கரிய திருமேனி கொண்டவரும் தேவர்களும் முதன்மையானவரும் அழிவில்லாதவரும் நோய் போன்ற துன்பங்களுக்கு சிறந்த தாண்டவங்களை விரும்பி பஞ்சபைரவரை போற்றுகிறேன் இந்த விசேஷமான வழிபடுவதால் பித்ர்தோஷம் பித்துர் சாபம் நீங்கும் சத்ருபயம் கடன் தொல்லை அமபயம் தீராத நோய்கள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் குழந்தை பேர் வேண்டுவோருக்கு மக்கட்பேர் கிடைக்கும் அதனால் இந்த ஆலயத்திற்கு கண்டிப்பாக ஒருமுறையாவது சென்று வர முயற்சிக்கலாம் உங்களது வாழ்வில் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு மலர்ச்சி உண்டாகும் அடுத்து நாம் பைரவ தாண்டவ ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம் ஸ்ரீ பைரவ தாண்டவ ஸ்ரீ கணேஷாய நம ஸ்ரீ உமா மகேஸ்வராம் நம ஸ்ரீ குரவே நம ஸ்ரீ பைரவாய நம ஸ்ரீ பைரவ தாண்டவ ஸ்தோத்திரம் ஓம் चण्डं प्रति चण्डं करदृतदण्डम् कृतरिपुकण्डं सौख्यकरम् लोकं सुकयन्तं विलसितवन्तम् प्रकटित दन्तं नृत्यकरम् डमरुध्वनिशङ्कम् तरलवतं सं मधुरहसन्तं लोकभरम् भज भज भूतेशम् प्रकटमहेशम् भैरवेषम् कष्टहरम् श्रीभैरववेश विशेषं कष्टहरम् चर्चितसिन्दूरं रणभूविदूरं दुष्टविदूरं श्रीनिकरं किङ्किनि गणरावं त्रिभुवनपावं कर्परसावं पुण्यबरं करुणामयवेशं सकलसुरेशं मुक्तसुकेशं पापहरं भज प्रकटमहेशं भैरववेशं कष्टहरं श्रीभैरववेशम् कष्टहरं कलिमलसंहारं मदनविहारं पणिपतिहारं शीघ्रकरम् कलुषं शमयन्तं परिभृत सन्तम् शुद्धतरं गतिनिन्दित केश नर्तन देशम् स्वच्छ कशं सन्मुण्डकरम् भज भज भूतेशम् प्रकट महेशम् भैरव कष्टहरम् कठिनस्तनकु कृतं सुलभम् कालिडिम्बं खड्गदरम् वृतभूतपिशाचं स्फुटमृदुवाचं स्निग्धसुकाचं भक्तभरम् तनुभाजितशेषं विलम सुदेशं कष्ट सुरेशं प्रीतिनरम् भज भज भूतेशं प्रकटमहेशम् भैरव वेषं कष्टहरं श्रीभैरव वेषं That, um ललिताननचन्द्रं सुमनवितन्द्रम् बोधितमन्द्रं श्रेष्ठवरम् सुखिता किल लोकं परिगतशोकम् शुद्धविलोकं पुष्टिकरम् वरदाभयहारं तरलिततारं क्षुद्रविदारं तुष्टिकरम् भज भज भूतेशं प्रकटमहेशम् भैरवेषं कष्टहरं श्रीभैरव ष्टहरम् कष्टहरं विशारम् विजनविहारं शरणागतपालम् मृगमद शरणागतपालं मृगमदबालं त्रिनयन स्वेष्टबलं गुणिजन रञ्जन कुष्टहरम् भज भज भूतेशम् प्रकट महेशम् कष्टहरम् कष्टहरं वेषम् कष्टहरम् मर्दयितु सरावं प्रकटितभावम् विश्वसुभावं भावम् ज्ञानपदम् रक्तांशुकजोषम् परिकृततो नाशित दोषम्ब्रुकुटीकम् ज्वरदननीकम् विसरन्दीकम् प्रेम वरम् भज भज भूतेशम् प्रकटमहेशम् श्रीभैरववेशं निरवेषम् कष्टहरम् परिनिर्जित कामम् विलसित वामम् योगि जनाबं योगेशम् बहुमद्यपनातं गीत सुगातं कष्ट सुनातम् वीरेशम् कलयन्तमशेषं मृतजनदेशं नृत्य वीरेशम् भज भज भूतेशं प्रकटमहेशम् भैरववेशं कष्टहरम् श्री ैरवेषम् कष्टहरं परिनिर्जितकामं विलसितवामं विलसित योगेशं योगि जनाबम् योगेशम् वीरेशं गीत सुगातम् कष्ट सुनातम् वीरेशम् भज भज भूतेशम् प्रकट भैरव वेषं कष्टहरं श्रीभैरव कष्टहरं कष्टहरम् कष्टहरं वेषम् कष्टहरम् इति श्रीभैरवताण्डवस्तोत्रम् श्री सम्पूर्णम् श्रीगुरुव्यो नमः